தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான இயக்குநர்களில் ஒருவர் இயக்குனர் பாலா. தனது வித்தியாசமான படைப்புகள் மூலமாக தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கி வைத்திருந்தார். இவர் இயக்கியது மொத்தமே எட்டு திரைப்படங்கள் என்றாலும் அதில் பெரும்பாலான திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. இவர் கடைசியாக இயக்கிய நாச்சியார் திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பை கொடுக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து விக்ரம் மகன் துருவ் விக்ரமை வைத்து வர்மா என்ற திரைப்படத்தை இயக்கினார். தமிழ் சினிமாவில் நடிகர்களுக்காக கதை எழுதாமல் தனது கதைகளுக்கு சரியான நடிகரை தேர்வு செய்து அவர்களிடமிருந்து வேலை வாங்கக்கூடிய ஒரே திறமையான இயக்குனர் பாலா. இவர் படங்களில் நடித்த பல நடிகர்கள் இன்று தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரங்களாக ஜொலித்து வருகிறார்கள். surya, விக்ரம், ஆர்யா, விஷால் உள்ளிட்ட பல நடிகர்களுக்கு பெரிய அடையாளத்தை கொடுத்தவர் பாலா. தொடர்ந்து இவர் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படங்கள் அனைத்துமே ஹிட் தான். இந்த நிலையில் சமீப நாட்களாக இவர் பல பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனது மனைவி மலரை விவாகரத்து செய்தார். பின்னர் சினிமா வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகளை சந்தித்தார். அதாவது அர்ஜுன் ரெட்டி படத்தை வர்மா என்கிற பெயரில் ரீமேக் செய்திருந்தார் இயக்குனர் பாலா. இந்த படத்தின் வேலைகள் அனைத்தும் முடிவடைந்து படம் வெளியிட தயாராகி கொண்டிருந்த நிலையில் இந்த திரைப்படத்தை பார்த்த நடிகர் விக்ரம் படத்தில் உடன்பாடு இல்லை என கூறி படத்தை ரிலீஸ் செய்ய விடாமல் தடுத்துவிட்டார். வாழ்க்கையை கொடுத்த இயக்குனரையே விக்ரம் அவமானப்படுத்தியிருந்தது பலரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் பாலா அது குறித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுவிட்டு அமைதியாகிவிட்டார். இதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு சர்ச்சையில் சிக்கினார். vanangaan திரைப்படத்தில் முதலில் நடிகர் surya வை வைத்து படம் இயக்கி வந்த நிலையில் திடீரென்று surya வை இப்படத்திலிருந்து விலக்கிவிட்டார். இதற்கு பாலாதான் காரணம் என்று பலரும் கூறி வந்தார்கள். இந்த சர்ச்சைகளுக்கு சமீபத்தில் vanangaan ஆடியோ லான்ச் விழாவில் முற்றுப்புள்ளி வைத்தார் surya மற்றும் பாலா. ஒரு வழியாக இந்த திரைப்படத்தை Arunvijay யை வைத்து படம் எடுத்து முடித்து விட்டார் இயக்குனர் பாலா. இந்த படம் வரும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இயக்குனர் பாலா தற்போது யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்து வருகிறார். அதில் தனது திரை வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை பகிர்ந்து வருகிறார். அப்படி தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் பாலாவிடம் நடிகர் விக்ரமின் மகன் துருவ் விக்ரமை வைத்து எடுக்கப்பட்ட வர்மா திரைப்படத்தின் சில காட்சிகளில் அப்படியே sethu படத்தில் விக்ரமை பார்ப்பது போன்று இருப்பதாக ஆங்கர் கூறியிருந்தார். இதற்கு பாலா அந்த கேள்விக்கு பதில் அளிக்காமல் அடுத்த கேள்வியை கேளுங்கள் என்று கூறிவிட்டார். இந்த வீடியோவானது தற்போது இணையதள பக்கங்களில் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. இதற்கு முன்பு கொடுத்த ஒரு பேட்டியில் விக்ரம் குறித்த கேள்விக்கும் எந்தவித பதிலையும் அவர் அளிக்கவில்லை. தற்போது அவரது மகன் குறித்த கேள்விக்கும் பதிலளிக்காமல் பாலா இருந்தது இவர்களுக்குள் இருக்கும் பிரச்சனையை வெளிக்காட்டுகின்றது. தனக்கு வாழ்க்கை கொடுத்த இயக்குநரையே விக்ரம் அவமானப்படுத்தி இருக்கிறார். அதனால்தான் பொதுவெளியில் அவரை குறித்து பேசுவதற்கு பாலா முன்வரவில்லை என்று பலரும் தங்களது கருத்துக்களை கூறி வருகிறார்கள்.